வணக்கம் தோழர்களே குட்டி ஸ்டோரியில ஒரு பாவங்க பாஜக வாங்கின ஸ்டோரி தாங்க நம்ம பார்க்க போறோம் என்ன நடந்துச்சு தெரியுங்களா வடக்க பாஜக மேல கொல வெறியில இருக்கிறாங்க அது நீங்க உண்மை அந்த வடக்க இருக்கிற மக்கள்கிட்ட பாஜக சங்கிகள் சிக்கினா எப்படி சிக்கி சீரழி தான் நம்ம பார்க்க போறோம் ஒரு பாஜக தொண்டை உடம்பு ஊரா காவி அடிச்சுக்கிட்ட மண்டையில காவி தொப்பி எல்லாம் போட்டுக்கிட்டப்ல முதுகுல தாமரையா வளர்ந்துக்கிட்டாப்ல கையில கொடி தாமரை கொடியை வச்சுக்கிட்டு டூ வீலர்ல போறாரு போறவரை பார்த்துட்டு கார்ல போறவே கலாய்ச்சி விடுறாங்க நான் தாமரைடா நான் மோடியாள நான் இந்து இந்துக்களுக்கு ஆதரவா நிக்கிற வேண்டாம் உணர்வு பூர்வம் அவர் போறாருங்க டூ வீலர்ல இந்த கார்ல போறவே ஓச்சோர் ஹத்திச்சோர் ஹத்தி ஹத்திச்சோர்னு கத்துறாங்க அவரை பார்த்து அதுதான் என்ன அர்த்தம் தெரியுங்களா ஓச்சோர்னா வாக்கு திருட அத்திச்சோறுனா நீ சேர் திருடு அதாவது பதவி திருடு சேர்னா சேர நேரடியா குறிக்காது பதவி திருடவ நீங்க எல்லாம் எடுத்துக்கிட்ட அப்படி போறீங்க நீங்க எல்லாம் கண்ணை திறந்துட்டே கிணறுல விழுங்க போறீங்களா ஏன்னா இவ்வளவு ஏமாத்தனா இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்றாருந்தாலே நீங்க என்னடா இப்படி போறீங்க அப்படின்னு புடிச்சு பொழக்கிறாங்க பாருங்களேன் கத்தி சோழ்

வண்டியை நிப்பாட்டி இருக்கிறாங்க பிரச்சார வாகனம் மாதிரி இருக்கு பிரச்சார வாகனத்தை பார்த்து நாலு நாய் ஒன்னா சேர்ந்துகிட்டு வல்லு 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 கொலைக்குதுங்க நாய்களுக்கே கடுப்பேத்துற அளவுக்கு தான் இங்க ஆட்சி நடத்துறானுங்க நாய்களே கொலை வெறிய அலைகிற அளவுக்கு தான் மோடி ஆட்சி நடக்குது நாய்களே வெறி புடிச்சு கடிக்கிற அளவுக்கு தான் மோடி ஆட்சி நடக்குதுன்னா பாருங்களே மோடியினுடைய பிரச்சார வாகனத்தையே பார்த்து கொலைக்கிற அளவுக்கு அங்க நாய்களே கடுப்பேறி போயிடுச்சுன்னா மனுஷங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க கோல வெறியில அழிஞ்சிட்டு இருக்காங்க மனசுங்க பாருங்களே அப்ப ஒரு விஷயம் புரியுதுங்க இவ்வளவு நாளா தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுக்கிட்டு ஓட்சோரித்தனம் பண்ணிக்கிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு நாங்க தான் ஜெயிச்சோம் நாங்கெல்லாம் பயங்கரமான ஆளு அப்படின்னு சொன்ன மோடிக்கு அடி கொடுக்க மக்கள் தயாராயிட்டாங்க ஒரு நாய் கூட சிந்தலங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இவர்களை தெருவில் இருக்கிற நாய்கள் கூட கொலவரியா பாக்குதுன்னா ஒட்டுமொத்தமா பொட்டலம் போட்டு அனுப்புறதுக்கு வட இந்தியர்கள் தயாராயிட்டாங்க என்பதைத்தான் இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் ஆக வட இந்தியால நடக்க போகிற அடுத்தடுத்த தேர்தல்கள் வரப்போகுது அது குறிப்பா இந்தாண்டே ஆண்டே பீகார்ல தேர்தல் வரப்போகுது ஏற்கனவே ஓட்சோரிகள் வாங்கிட்டு கிடக்குறாங்க மக்கள் அவங்களை உண்டுலன்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க எங்க போய் வாக்கு சேகரிக்கிற இடத்துல போய் நீங்க யாருக்கு ஓட்டு போட நாங்க ராகுல் காந்தி தான் ஓட்டு போட இறங்கி அடிச்சு வேலை பாக்குறாங்க பாஜக எதிராக பேச கரண்ட்ல கிடைச்ச செய்தி நாளைக்கு அதை பார்ப்போமே ஆக ஒரு விஷயம் நல்லா புரியுதுங்க வடக்க மக்கள் விழிச்சுக்கிட்டாங்க தெக்க இருக்கிற மக்கள் அவங்களுக்கு வழிகாட்டுதலா போகணும் அது அறிவு சார்ந்த நடவடிக்கைகள் மூலமாக அவங்களையும் சேர்த்து அரசியல் படுத்தணும் என்ன பண்றது நம்ம ஊர் ஆளுக நடிகர்களுக்கு பின்னாடி கோஷம் போட்டுக்கிட்டு கடவுளே அப்படின்னு சொல்லி தர்றானுங்க மாற்றம் வரணுங்க அந்த மாற்றம் அரசியலுக்கான மாற்றமா இருக்கணும் அந்த மாற்றம் மக்களை உயர்த்தி பிடிக்கிற மாற்றமா இருக்கணும் அந்த மாற்றம் இந்த சமூகத்தை இந்த நாட்டை உயர்த்துகிற ஒரு மாற்றமா இருக்கணும் எதுவுமே இல்லாம கூச்ச போடுவதும் கூல கும்பிடு போடுறதும் அரசியலுக்கு சாதகமானது இல்லை